ஒரு ஊர்ல பெரிய பசுமையான காடு ஒன்று இருந்துச்சு. அங்கே நூறு வருடங்களா நின்று கொண்டிருக்கும் ஒரு பெருமையான அரச மரம் இருந்தது. அந்த மரம் காட்டுக்கு ஒரு குடிசை மாதிரி. சின்ன பறவைகள் அதுல குடியிருந்து சத்தமா பாடும். குரங்குகள் கிளையில ஆடிப்பாடும். மான்கள், மிருகங்கள் எல்லாம் அந்த மரத்தோட நிழலில் ஓய்வு எடுக்கும். அரச மரத்தோட நிழலுக்கடியில் எப்போதுமே சிரிப்பும் சந்தோஷமும் தான். ஒரு நாள் வெயில் கடுமையா எரிச்சது. காடு முழுக்க வறட்சியா இருந்தது. மிருகங்கள் எல்லாம் தண்ணிக்காகவும் குளிர்ச்சிக்காகவும் அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டிருந்தன. அப்போ ஒரு குட்டி யானை அந்த அரச மரத்தடியில் வந்து உட்கார்ந்துச்சு. அந்த யானைக்கு மூச்சே அடைச்சு போற மாதிரி தாகமா களைப்பா இருந்தது. அது மெதுவா மூச்சு விட்டுக்கிட்டே, ஹா, இங்கேயாவது கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்குதே அப்படின்னு நிம்மதியோட சொல்லுச்சு. ஆனா அங்கிருந்த சில விலங்குகள், குரங்கு, மான், பறவைகள் யானையை பார்த்து குழப்பமா பேச ஆரம்பிச்சாங்க. இவனோட உடம்பு பெரியது, இவனை இப்படியே விட்டா நிழலை முழுக்க மறைச்சிருவான், அப்புறம் நமக்கு குளிர்ச்சி கிடைக்காமல் போயிரும்னு சொல்லி அந்த யானையை அங்கிருந்து துரத்த முடிவு செஞ்சாங்க. ஒரு குரங்கு தைரியமா கத்துச்சு, ஏய் யானையே, நீ பெரியவன், நீ இப்படி இங்க இருக்கிறது எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, தயவு செஞ்சு இங்கிருந்து எங்கேயாச்சும் போயிடுன்னு சொல்லுச்சு. குட்டி யானை அந்த வார்த்தையை கேட்டதும் ரொம்பவே சோகமா நின்றுச்சு. நான் யாருக்கும் இடையூறு பண்ணலையே, சற்று நிழலில் நிற்கத்தான் வந்தேன்னு உள்ளுக்குள்ள தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு மெதுவா அங்கிருந்து விலகி போயிருச்சு. யானை போன சில நிமிஷங்களுக்குள்ள வானம் இருண்டுச்சு. கருமேகங்கள் சூழ்ந்தது. மின்னல் அடிச்சது. புயல் காற்று வீச ஆரம்பிச்சது. அரச மரத்தடியில் இருந்த விலங்குகள் எல்லாம் பயந்து போனாங்க. மழை கொட்ட ஆரம்பிச்சது. குரங்குகள் ஓடி ஒளிஞ்சது. மான்கள் நடுங்கின. பறவைகள் கூட சிறகடிக்க முடியாம தவிச்சது. அப்போ அந்த குட்டி யானை அங்கே வந்தது. தன் பெரிய காதுகளாலையும் பெரிய உடம்பாலையும் எல்லா விலங்குகளையும் சுற்றி நின்று மழையிலிருந்து காப்பாத்தினது. குரங்குகளும் மான்களும் பறவைகளும் எல்லாம் பாதுகாப்பா யானையோட அருகே நின்று உயிர் பிழைச்சாங்க. மழை நின்ற பிறகு எல்லாரும் நெகிழ்ந்து யானையை பார்த்தாங்க. குரங்கு மெதுவா சொன்னது, நாங்க உன்னை வெளியே போன்னு சொன்னோம், ஆனா நீ எதுவுமே மனசுல வச்சுக்காம நம்ம எல்லாரையும் வந்து காப்பாத்திருக்க. மான் தலை குனிஞ்சு, மன்னிச்சுக்கோ நண்பா, இனிமேல் நாங்கள் யாரையும் உடம்பு வித்தியாசம் பார்த்து தவறாக நினைக்க மாட்டோம்.
இதை கேட்ட யானை சிரிச்சுக்கிட்டே சொன்னது, நீங்க என்னை ஏற்றுக்கொள்ளலைனாலும் பரவாயில்லை, ஆனா நான் உங்களை காப்பாத்தாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் இந்த காடு அழகா இருக்கும்னு சொன்னது. அந்த நாள் முதல் அந்த யானையும் எல்லா விலங்குகளும் சேர்ந்து நல்ல நண்பர்களா ஆனாங்க. காடு மீண்டும் சிரிப்பாலும் நட்பாலும் நிறைந்தது. உண்மையான வலிமை என்பது சொந்த நன்மையை மட்டும் பார்த்து கொள்ளாமல் பிறருக்கு நல்லது செய்வதில்தான் இருக்கிறது. மற்றவங்க தவிர்த்தாலும் கூட நல்ல மனசுக்காரன் எப்போதும் அன்பை மட்டுமே காட்டுவான்.